ஒரு இறை தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து இறைமை டிவியில siddhargal மற்றும் மகான்கள், அவர்கள் பயணித்த பாதைகள், அவர்கள் கூறிய அறிவுரைகள், உபதேசங்கள், இதை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஒரு மிக முக்கியமான காணொலியை பார்க்க போறோங்க நம்ம இறைமை காணொலி. ஆகாயத்திலிருந்து விழுந்த ஒரு நீர் எப்படி ஒரு சாகரம் கடலை சென்றடைகிறதோ அது மாதிரி நம்மளோட எந்த உருவத்தையும் எந்த மகான்களையும் நம்ம வழிபட்டா நம்ம இறுதியில் சென்றடையுது ஒரு அந்த பரமாத்மா தாங்க. அதனால எந்த மகான்கள், எந்த siddhargal, எந்த தெய்வம் எதை நினைச்சாலும் நீங்க உளப்பூர்வமா வணங்குங்க. கண்டிப்பா நிச்சயம் நம்ம அந்த இறைவனம் அடையிறதுக்கான ஒரு பாதையை நம்ம சென்றடையலாம். அதற்கான தொடர் முயற்சி தான் நம்மளாலான அந்த முயற்சியை அந்த சேனல் மூலம் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. எல்லாரும் ஏதோ ஒரு துன்பத்துல, துயரத்துல, கஷ்டத்துல ஏதோ இருந்துகிட்டு தான் இருக்கும். அதை தாண்டி வாழ்வின் மீதான ஒரு நம்பிக்கை, ஒரு சின்ன கீற்று, ஒரு சின்ன ஒளி தென்படுது இல்ல, அதுக்கான முயற்சி தான் இந்த சித்த தரிசனம், இந்த இறை தரிசனம். தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. இன்னைக்கு பார்க்க போற ஒரு மகான் ரொம்ப முக்கியமான, இவரை பத்தி அடிக்கடி பேசலாம்னு நினைச்சிட்டே இருப்பேன். பட் அதுக்கான சித்தம், அதுக்கான அருள் இன்னைக்கு தான் கூடியிருக்கு. தபோவனம் ஞானானந்த சுவாமிகள், அவங்களை பத்தி தான் நம்ம பேச போறோம். Gnanananda Giri சுவாமிகள், Gnanananda சுவாமிகள், தபோவனத்து தாத்தா சுவாமிகள், தாத்தா சுவாமிகள் அப்படின்னு பல பேர்கள் அழைக்கப்பட்ட 1960-70 காலகட்டங்களில் வாழ்ந்த இந்த மகானை பத்தி நம்ம பேசலாம். ஞானானந்தகிரி சுவாமிகளை பத்தி ஏற்கனவே பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்கு ஒரு அறிமுகமா இந்த காணொலி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஞானானந்தகிரி சுவாமிகளோட உருவத்தை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான ஒரு கள்ளங்கபடமற்ற ஒரு முகமா இருக்கு. அந்த சிரிப்பு, அந்த கண்கள், அந்த உருவம் எல்லாமே குழந்தைத்தனமா இருக்குங்க. அது உருவம் தான் பெருசா இருக்கிறத வந்து முழுக்க வந்து ஒரு குழந்தைத்தனமா தான் வாழ்ந்திருக்காரு. மிக்க குழந்தைகளோட வாழ்ந்திருக்காரு, குழந்தைகளோடு தான் வாழ்ந்திருக்காரு. அதனாலதான் அவர் விரும்பி எல்லாரும் தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுருக்காங்க, தாத்தா சாமின்னு கூப்பிட்டுருக்காங்க. இன்றளவும் சூட்சும தேகத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஞானானந்த சுவாமிகளை பத்தி நம்ம இதுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கலியுகத்துல இறைவன் அடைவதற்கு ஒரு எளிய வழி பக்தி யோகம், கரும யோகம் தான் அப்படின்னு நம்ம ஞானானந்த சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காருங்க. மிக முக்கியமா நாம ஜபத்தை வலியுறுத்திருக்காரு. நாம ஜபமே இறைவன் அடைவதற்கான மிக முக்கியமான ஒரு எளிமையான வழி அப்படின்னு சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. சுவாமிகளோட பத்தி பூர்வீகத்தை பத்தி பெருசா யாருக்கும் தெரியாதுங்க. ஊடகமா அது குழந்தைகள்கிட்ட நம்ம வாழ்க்கையை பத்தி அப்பப்போ சொல்லுவாராம். அதை நோட் பண்ணி தான் அவரோட இளம் பிராய வாழ்க்கை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசு முதல்ல சாமி வந்து ஆன்மீக நாட்டமும் இறை நம்பிக்கையும் உடையவராக வழங்கியிருக்காருங்க. ஞானானந்த சுவாமிகளோட பேர் வந்து இயற்பெயர் சுப்பிரமணியன் அப்படிங்கிறாங்க. முருகன் அருளால அப்படின்னு நம்ம நம்பலாம். அந்த பேர் அவங்க பெற்றோர் வச்சிருக்கலாம். ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஏதோ குழந்தை வந்து போற வழியில ஒரு அடர் பாதையில, அடர் வனத்துல, காட்டுக்குள்ள கிடந்து அதை எடுத்து வளர்த்ததா சொல்றாங்க. சுப்பிரமணியன் அப்படிங்கிற பேரை வச்சு இந்த குழந்தையை வளர்த்ததா சொல்றாங்க. அவர் தான் சுப்பிரமணியன். பின்னால ஞானானந்த சுவாமிகளா உருவாயிருக்காரு. ஞானானந்த சுவாமிகளுக்கு சின்ன வயசுல இருந்து வந்து இறை நாட்டம் இருந்திருக்குங்க. அப்பயே தன்னந்தனியா போய் தியானம் பண்ணியிருக்காரு. பல இடங்களுக்கு கோயிலுக்கு போயிருக்காருங்க. ஒரு ஸ்டேஜ்ல இருந்து வீட்டை பிரிஞ்சு தல யாத்திரை பல ஊர்களுக்கு போயிருக்காரு. ஒரு முறை வந்து ஞானானந்த சுவாமிகள் சின்ன வயசுல வந்து தவம் மேற்கொண்டுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த பேர் ஒளியோட தரிசனம் கிடைஞ்சிருக்கு. அந்த பேர் ஒளி வந்து அவரை வந்து அங்கங்கேயும் கூட்டு போயிருக்குங்க. இந்த பேரொளி எங்கெங்க போனதோ அந்த ஒளியோட டிராவல், அந்த ஒளியை பின்னாடியே சாமி போயிருக்காங்க. அப்படி அந்த ஒளி கூட்டு போன இடம் தாங்க பண்டரிபுரம். பண்டரிபுரம் கூட்டு போய் எங்க விட்டுருக்கு. இந்த பண்டரிபுரத்துல மிக முக்கியமான ஒரு சம்பவம் சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இந்த பண்டரிபுரத்துல வந்து சிவரத்ன சுவாமிகள் அப்படின்னு மிக முக்கியமான பெரிய சுவாமிகள் வந்து ஞானானந்தகிரி, அதாவது நம்ம சுப்பிரமணியனை வந்து பார்த்திருக்காரு. சிவரத்ன சுவாமிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய பீடாதிபதி. அந்த ஆதிசங்கரர் வந்து 4 பீடங்களை உருவாக்கியிருக்காரு. இந்த அத்வைத பீடங்களை வந்து இந்தியா முழுக்க 4 இடங்களை நிர்வகிச்சிருக்காருங்க. அதுல முக்கியமான ஒரு இடம் வந்து காஷ்மீர் ஜோதிர் மடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜோதிர் மடத்தோட பீடாதிபதி தான் வந்து சிவரத்ன சுவாமிகள். இந்த சுவாமிகள் தான் சுப்பிரமணியனை கண்டெடுத்திருக்காரு பண்டரிபுரத்துல. பார்த்தவர் இவர் சின்ன வயசுலயே இவரோட கண்களை பார்த்த உடனே இவர் பின்னாடி வந்து பெரிய மகானா அருளக்கூடிய ஒரு தாட்சிணியம் இருக்கு அப்படின்னு உணர்ந்து தன்னோட கூட்டு போயிட்டாருங்க. சிவரத்ன சுவாமிகள் வந்து சுப்பிரமணியன் கூட்டு போய் எல்லா நிலைகளையும் கத்துக் கொடுத்திருக்காருங்க. ஆன்மீக வாழ்க்கை எல்லாத்தையும் கத்துக் கொடுத்து வளர்த்திருக்காரு. பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 39 வயசு வரைக்கும் சிவரத்ன சுவாமிகள் அந்த ஜோதிர் மடத்திலே இருந்தவர். அங்கேயே தன்னோட தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்காருங்க. பின்னாட்கள சிவரத்னகிரி சுவாமிகள் வந்து இந்த பீடாதிபதி பொறுப்பையே வந்து சுப்பிரமணியனுக்கு கொடுத்து ஞானானந்தகிரி அப்படின்னு ஒரு பட்டத்தையும் வழங்கியிருக்காரு. அன்று முதல் சுப்பிரமணியன் வந்து ஞானானந்த சுவாமிகள் அப்படின்னு பக்தரால் அழைக்கப்பட்டிருக்காருங்க. பீடத்தோட பொறுப்பை ஏற்றவுடனே சிறிது நாள் தான் பீடாதிபதியா இருந்திருக்காரு. மீண்டும் வந்து ஒரு பல தலங்களுக்கு பயணம், ஆன்மீக பயணம் மேற்கொண்டாருங்க. அதாவது மூப்பையும் பிணியையும் அகற்றி நீண்ட காலம் வாழ வல்ல அந்த காயக்கல்ப மூலிகையை அம்முனிகளோட ஆசையோடு பெற்றிருக்காருங்க. இலங்கை உட்பட பல இடங்களுக்கு சென்று இறுதியில தமிழகம் வந்ததா சொல்றாங்க. தமிழ்நாட்டுல சேலம், கொல்லிமலை, போலூரில் உள்ள சம்பத்கிரிமலை, thiruvanammalai போன்ற இடங்களை தங்கி தவம் ஏற்றிருக்காருங்க சாமிகள். பின்னாடி திருக்கோவிலூர்ல வந்து அந்த thiruvanammalai சாலையில திருக்கோவிலூர்ல அந்த தபோவனத்தை அமைஞ்சி தான் இறுதி காலம் வரைக்கும் அந்த வாழ்விடமா ஆக்கியிருக்காருங்க சுவாமிகள். எப்போதும் சிரிச்ச முகம், எளிமையான காவி உடை, கருணை பொங்குற கண்கள், அனைவரையும் அரவணைக்கும் அந்த தாய் உள்ளம் அப்படின்னு சுவாமிகள் அன்போட மறு உருவமா திகழ்ந்திருக்காருங்க. நாடி வருவங்களோட அந்த மன இருளை நீக்கி அவங்களோட உள்ளத்துல ஆன்ம ஜோதி ஏத்தி வச்சிருக்காருங்க. வந்திருக்க பக்தர்களோட கர்ம வினைக்கும் அவங்களோட பக்குவத்துக்கு தந்தாப்புல அவங்களோட வாழ்க்கை நிலையை மாத்திருக்காருங்க சாமிகள். சாமி வந்து வாழும் காலத்திலயும் இப்பயும் பல அற்புதங்களை பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனா அதிகம் அதிகம் வந்து அதை வெளிப்படுத்திக்கிறது இல்லை. ஆனா அந்த அனுபவங்களை வந்து ஒவ்வொருத்தரோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கான பாதை அப்படின்னு சொல்றாங்க. ஞானானந்த சுவாமிகள் வந்து வாழுங்காலத்துல பல எண்ணற்ற அற்புதங்களை பண்ணியிருக்காருங்க. ஒரு சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டதை பார்த்து தான் நான் இதில் ஷேர் பண்றேன். ஒரு ஸ்கூல் வேன், இந்த ஸ்கூல் வேன்லாம் குழந்தைங்களோட சம்மர் டைம் மற்ற நாட்களில் ட்ரிப் போவாங்கல்ல, அதுமாரி வந்து போயிருக்காங்க. ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட், ஸ்கூல் டீச்சர்ஸ், 60 குழந்தைகளோட ஒரு பஸ்ஸு போயிருக்கு வேன். அவங்க என்ன பிளான்னா திருவண்ணாமலை அந்த சாத்தூர் டேம் இதெல்லாம் டூர் போயிருக்காங்க. போற வழியில வந்து இந்த சுவாமிகளோட தபோவனம் அது மேலதான் ரூட்டு போகுது. இது டீச்சர்ஸ்க்கு தெரியும். டீச்சர்ஸ் ரொம்ப கேள்விப்பட்டிருக்காங்க சுவாமிகளை பத்தி. அவங்களுக்கு ஒரே ஆர்வம், நம்ம தான் இப்போ திருவண்ணாமலை தானே போறோம், தனியா வந்து நம்ம இதுக்காக thirukovilur போக தேவையில்ல, போற வழியிலேயே சாமிகளை பார்த்துட்டு போகலாம், ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு ஒரு ஆர்வம். கரஸ்பாண்டன்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேர் வழி. அவர் இதெல்லாம் பெரிய நாட்டம் இல்லாதவர், அவர் வேலை உண்டு அது மட்டும் இருப்பாராட்டுது. இவங்க சொல்றாங்க போற வழியில தான் சாமி இருக்காங்க, தபோவனம் இருக்கு, அப்படியே போய் சாமி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தரிசனம் வாங்கிட்டு அப்படியே கோயில் போலாங்க, திருவண்ணாமலை போலான்னு சொல்லியிருக்காங்க. அது கரஸ்பாண்டன்ட் அதெல்லாம் கூடாது, நம்ம எதுக்கு போனோமோ அதுதான் போறோம். ஸ்ட்ரைட்டா திருவண்ணாமலை போறோம், திருவண்ணாமலை சாமி பார்க்குறோம், சாத்தூர் டேம் போறோம், ரிட்டர்ன் ஸ்கூல் போறோம், குழந்தைங்களை வச்சுட்டு அங்கேயும் அலையக்கூடாது அப்படின்னு இருக்காரு. இவங்க வந்து இந்த டீச்சர்ஸ் வந்து கரஸ்பாண்டன்ட் மீற முடியாதுல்ல, அதனால கம்முன்னு போறாங்க. இந்த நேரத்துல போற வழியிலேயே திடீர்னு வந்து அந்த பஸ் டயர் வந்து பஞ்சர் ஆயிடுதுங்க. பஸ் அப்படியே நின்றுது. நின்று உடனே தப்ப தப்ப தப்புன்னு குழந்தைங்களாம் இறங்குறாங்க, டீச்சர்ஸ் இறங்குறாங்க. நின்று பார்த்து சுத்தி முத்தியும் பாருங்க, ஆப்போசிட்லேயே வந்து தபோவனம் அப்படின்னு போட்டிருக்கு. அது எந்த இடம்னு பார்த்தா thirukovilur. ஞானானந்த சுவாமிகள் தபோவனத்துக்கு முன்னாடியே வந்து பஸ் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. கரஸ்பாண்டன்ட் இதாகிட்டாரு. ஐயோ எப்படி 1 ஹவர் ஆகும் இங்கேருந்து thirukovilur போகணுமா, டயரை மாத்திட்டு பக்கத்துலேயே பஞ்சர் கடையெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட போயிட்டு வரது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும், அதை மாற்றி கொண்டு வந்து பஸ். அதனால கரஸ்பாண்டன்ட் டிரைவர் அனுப்பிட்டாரு, போய் ஸ்டெப்னி எடுத்துருவா அப்படின்ட்டு டிரைவரும் போயிட்டாரு. இப்போ சும்மா இருக்க முடியாது இல்லை, இப்போ போய் டீச்சர்ஸ் ரிக்வஸ்ட் பண்றாங்க, சார் பக்கத்துல தான் தபோவனம் இருக்கு, இப்பயாவது பர்மிஷன் கொடுங்க போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது என்னமோ பண்ணுங்க, ஆனா குறித்த நேரத்தில் வந்துடணும் அப்படின்னு அனுப்பிட்டாருங்க. இப்போ குழந்தைங்களை அனுப்பிட்டு தபோவனம் போறாங்க டீச்சர்ஸ். அங்க போனா அதை விட மிரக்கல்ஸ். வழக்கமா வந்து உணவு வந்து அங்க ஆசிரம நிர்வாகிகளுக்கு தபோவனத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு 5 பேருக்கு தான் உணவு செஞ்சு வைப்பாங்களாம். அன்னைக்கு பார்த்து காலையிலேயே சுவாமிகளை வந்து 100 பேர்த்துக்கு உணவு செய்ய சொல்லிட்டாரு. அது இல்லாத வந்து பட்சணங்கள், குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ், இந்த பட்சணங்கள்லாம் செய்ய சொல்லிட்டாரு. பழச்சாறு நிறைய ஜூசஸ், பல ஜூஸ் எல்லாம் எல்லாம் போட சொல்லியிருக்காரு. அங்க வேலை செய்யறவங்க ஏன் எதுக்குமே தெரியல, ஏதோ சுவாமி சொல்லிட்டாரு, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு நல்லா செஞ்சு வச்சுட்டாங்க. காலையிலேயே செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனா மதியம் வரைக்கும் அது காத்து கிடக்கு. சாமி சொல்லிட்டாரு, நாம ஒரு 10 பேர் தான் சாப்பிட்டு போவோம், மீதி எவ்வளவு சாப்பாடு இருக்குது, என்ன பண்றதுன்னு மதியம் வரைக்கும் இருக்காங்க. மதியம் கிட்டத்தட்ட இது ஒரு 12 1 மணி வரைக்கும் நெருங்கிருச்சு. இந்த குழந்தைங்களாம் டக்குன்னு போகுது. குழந்தைங்க 60 பேர், டீச்சர்ஸ் ஒரு 4-5 பேர், இவ்வளவு பேர் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அங்க இருக்கவங்களுக்கு, சாமி சொன்ன மாதிரி இவ்வளவு உணவுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு இவங்க போறாங்க. சாமி உங்களை வாங்கோ வாங்கோ உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு ரொம்ப ஒரு உளப்பூர்வமா கூப்பிட்டுருக்காருங்க. போனா எல்லாத்தையும் வந்து போன உடனே குழந்தைங்க எல்லாம் அந்த வெயில்ல களைத்து போய் வருது இல்ல, எல்லாம் பழச்சாறு அருந்துக்கோ அப்படின்னு அந்த பழச்சாறு எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லியிருக்காரு. குழந்தைங்க உட்கார வச்சு 60 குழந்தைங்களும் பழச்சாறு குடிச்சிருக்கு. குடிச்சிட்டு அடுத்து எல்லாத்துக்கும் உணவு சாப்பிட உணவு போட்டுட்டு அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் அந்த ஸ்நாக்ஸ் நிறைய சீடை முறுக்கு இதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொடுத்தாராம். கொடுத்துட்டு அங்கேயே விளையாட சொல்றாரு குழந்தைங்க. இந்த மாமரம் அந்த மரங்கள்லாம் அங்கே இருக்கு, குழந்தைங்க இந்த மணல் வெளியில நிறைய விளையாண்டுட்டு இருக்கு. அதை வந்து அது வந்து ஆர்வமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு சுவாமிகள். வேடிக்கை பார்த்து குழந்தைங்களோட பேசிட்டு இருக்காரு, கதை சொல்ல சொல்றாரு, பாட்டு பாடுறாரு. சுவாமிகளும் கதை சொல்லி பாட்டு பாடுறாரு குழந்தைங்களோட. இப்ப வந்து அடுத்து வந்து நீங்க சாப்பிட்டீங்கோ, இன்னும் சில ஜீவன்கள் வந்து சாப்பிடணும், அவங்க பசியாறணும் அப்படின்னு வந்து 2 வாழைத்தாறு சுவாமிகள் வந்து பருத்து உருவங்க, நல்லா ஸ்ட்ராங்கான ஆளு. 2 வாழைத்தாறு 2 கையில அப்படியே கொண்டு வராருங்க. கொண்டு வந்து வச்சு வாங்கோ வாங்குங்கிறாரு. மேல மரங்கள் இருந்தெல்லாம் வானரங்கள் குரங்கு நிறைய வருது. நிறைய வரும்போது ஒன்று ஒன்றா பிச்சு கொடுக்குறாரு, குரங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்ப இந்த குழந்தைங்கள் அங்க மணல விளையாண்டு இருந்த குழந்தைங்களும் அதை பாக்குதுங்க. பார்த்துட்டு ஒரு குழந்தை வந்து குறிப்பா சாமிகளை பார்த்து கேக்குது, சாமி சாமி மேலே பாருங்க, ஒரு குட்டி குரங்கு வந்து வந்து வரமாட்டேங்குது, சாப்பிட வந்து வாழைப்பழம் வாங்க வரமாட்டேங்குது, ஆனால் பார்த்துட்டே இருக்குது அப்படின்னு கேக்குது. ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு மேலே பாக்குறாரு. அது ஒரு பெரிய குரங்கை பார்த்து அது பயந்துக்குதுங்க. அது வந்து நம்மளை ஏதாவது பண்ணிடுமான்னு பயந்துட்டு உட்காந்துருக்குது. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, இந்த பெரிய குரங்கு வந்து வெட்டி விட்டா சின்ன குரங்கு வந்துருக்குல்ல சாமி, பெரிய குரங்கு வெட்டி விட்டுலாமா அப்படிங்கும்போது சாமி சொல்றாரு, இது கூட கருணை பாருங்க, எந்த உயிரையும் இம்சை பண்ணக்கூடாது, அதுவே வரும் அப்படிங்கிறாரு. அந்த குட்டி குரங்கு வந்து பயப்படாம வருதுங்க. வந்து சுவாமிகள்ட்ட இந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு மேலே போய் சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டு நிறைவாயிட்டாங்க, பசி ஆறிட்டாங்க. இப்போ அதுக்குள்ள டிரைவர் வந்துட்டாருங்க. டிரைவர் வந்து அந்த ஸ்டெப்னி டயர்லாம் மாத்திட்டாரு, பஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த டிரைவரையும் கூப்பிடுங்க, சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு இருக்காரு சுவாமிகள். டிரைவர் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு போயிருக்காருங்க. இப்போ இருக்குது கரஸ்பாண்டன்ட். கரஸ்பாண்டன்ட் வந்து ஈகோ, அவங்க நினைச்ச மாதிரியே போயிட்டாங்க, தரிசனம் பண்ணிட்டாங்க. நாம போலாமா வேணாமான்னு ஒரு டவுட்லயே உட்காந்துருக்காரு பஸ்லயே. சுவாமிகள் வந்து கரஸ்பாண்டன்ட்டும் எடுத்துட்டு போங்க, பேக் பண்ணிட்டு கொண்டு போங்க, அவர்கிட்ட கொடுங்க, சாப்பிட்டோம், அவரு ஒரு உயிர் தானே, அவரு சாப்பிட்டோம் அப்படின்ட்டு இருக்காரு. கரஸ்பாண்டன்ட்டுக்கும் சாப்பாடு பார்சல் கொண்டு போயிருக்காங்க. போகிற குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பாக்ஸ் மாரி போட்டு பார்சல் பண்ணி போகிற வழியில சாப்பிடுங்க அப்படின்னு ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காருங்க. இதெல்லாம் பின்னாடி வந்து டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் வந்து பின்னாடி சுவாமிகள் ஜீவசமாதி ஆன பிறகு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பெரிய அற்புதங்க. இன்னொரு சின்ன இது, சுவாமிகள் எப்பயுமே வந்து சில மகான்கள் கோச்சிக்குவாங்க, கோவப்படுவாங்க, இதெல்லாம் இருக்கும். இவர் முழுக்க வந்து அன்பு மயமானவருங்க. இப்போ குழந்தைத்தனமாகவே வாழ்ந்திருக்காருங்க. எந்த யாரை பார்த்தாலும் அன்பு மயமா இருக்கிறது, சிரிக்கிறது, சிரிச்சு பேசுறது. அதாவது என்னன்னா சுவாமிகள் வந்து எப்பயுமே 2 விஷயம் தான் வலியுறுத்திருக்காரு. ஒன்று பக்தி யோகம், கர்ம யோகம். இதுதான் பக்தி யோகம்னா ரொம்ப எளிமைங்க, ஒன்றும் தெரியாது. பாமர மக்கள் போனீங்கன்னா ராம ஜபம், ராம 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 ஜபத்தை வலியுறுத்தி சொல்லுவாரு. நீங்க பெரிய வேத பண்டிதர்னா அவங்களுக்கும் பேசுவார். நீங்க பெரிய வேத வித்வான் ஒரு பண்டிதர்னா உங்களுக்கு என்ன நிலையை உணர்த்தணுமோ அதையும் உணர்த்துவாருங்க. உதாரணத்துக்கு ஒரு சமஸ்கிருத வித்வான், அவருக்கு ஒரு பெரிய டவுட்டுங்க. சமஸ்கிருதம் படிக்கும் போது சின்ன சந்தேகம், இதை சுவாமிகள்கிட்ட போய் கேட்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பெரிய மகான்கள் சொல்றாங்களோ அப்படின்னு சுவாமிகளை பார்க்க போயிருக்காருங்க. அங்க போனா சுவாமிகள் வந்து ரயில் வண்டி விட்டுட்டு இருந்திருக்காரு. யாருக்குன்னா குழந்தைங்க கூடங்க, ஒரு 10-12 குழந்தைகள் வந்து ரயில் வண்டி ஊன்னு ரயில் வண்டி விட்டுட்டு இருக்காங்க. அங்க சுவாமிகள் வந்து பின்னாடி அவங்க கூடயே ஊன்னு ஊதிட்டு ஓடிட்டு இருக்காங்க, வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு. சுவாமிகள் வந்து ரயில் வண்டி விட்டுட்டு இருக்காரு.
சமஸ்கிருத வித்வானா வந்து எவ்வளோ பெரிய நான் வேத பண்டிதர்னு நினைச்சுக்கிட்டு இவர் வரோம், எல்லாம் பெரிய ஒரு பெரிய மகான், இவருக்கு தெரியாது எதுவும் இல்லைங்கிறாங்க. நம்ம சந்தேகம் கேட்க வந்தா இங்க சின்ன குழந்தைங்களோட ஊ ஊன்னு விளையாண்டுட்டு இருக்காரு, உண்மையாலுமே இவருக்கு தெரியுமா அப்படின்னு சந்தேகத்தை நின்று இருக்காரு. இப்படி வளைஞ்சு வளைஞ்சு ரயில் மாரி போனவர் இவர் பக்கத்துல வந்த உடனே எந்த சந்தேகம் வேணுமோ அது சமஸ்கிருதத்துல சொல்லிட்டு மீண்டும் ஊன்னு ரயில் வண்டி விட்டு போயிருக்காருங்க. அப்பதான் அந்த சமஸ்கிருத வித்வான் வந்து அப்படியே வாய் அடைச்சி போய் அப்படியே நின்னுட்டாருங்களாம். ஓ, ஒரு குழந்தையாவும் இருக்காரு, பெரிய ஞானியாக இருக்காரு, அப்படியே காலில் வந்துட்டாங்களாம், அப்படியே சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ இவரோட இது மாதிரி சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாங்க. இன்னொரு சம்பவம், விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியருங்க, சுவாமியோட பெரிய பக்தர். அவருக்கு என்ன பெரிய ஆசைன்னா, சுவாமியோட படத்தை வந்து உருவமா வரைஞ்சி பெயிண்ட் பண்ணி வீட்டுல பூஜைகள் வச்சு வணங்கணும் அப்படின்ட்டு. இதுக்காக ஒரு ஓவியரை பார்த்து பேசுறாருங்க. பேசி அவருக்கு உண்டான சன்மதிப்பு என்னமோ அதை கொடுத்துட்றேங்க, சாமியை வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓவியனும் வரையன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பிரச்சனைனா, ஓவியர் சொல்லிட்டு போனதுல இருந்து பல நாள் வரையவே இல்லை. கேட்கும் போதெல்லாம் வரைஞ்சிடுறேன், கேட்கும் போதெல்லாம் வரைஞ்சிடறேன், வரைஞ்சிடறேன், காலம் தாழ்த்திட்டே போறாருங்க. இவருக்கு சுவாமிகள் மீது அளப்பரிய ஆர்வம், எப்படியாவது சாமி போட்டோ வாங்க, சாமியோட அந்த ஓவியத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடணும் அப்படின்ட்டு. இவரை நம்பி கொடுத்துட்டமேச்ச, இவர் இப்போ இப்படி காலம் தாழ்த்துறான்னு ஒரு நாள் நேரடியாக போய் ஒன்னா ரெண்டா இன்னைக்கு கேட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு போய், நீங்க உன்னால் முடியுமா முடியாதா, இல்லை நான் வேற ஆளை பார்த்துக்கணும் போய் திட்டிட்டாருங்க. இல்லைங்க இல்லைங்க சாமி, நீ நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அந்த ஓவியர் வந்து இரவோட இரவோட உட்காந்து ஐயாவோட போட்டோ வரைய ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த ஐயாவோட பெரிய திருவுருவத்தை வரைய ஆரம்பிச்சவர் வரைஞ்சிட்டே இருந்திருக்காருங்க. கை கால் முகம் எல்லாம் வரைஞ்சவர். இடையில கண் மட்டும் தான் பெரிய பெரிய ஃபினிஷிங் ஆகல, அப்படியே தூங்கிட்டாங்க, தன்னை மறந்து தூங்கிட்டாருங்க. இப்ப நடுவுல வந்து 1 மணி இருக்குங்க. அவர் மாட்டும் ஐயாவோட போட்டோ வச்சு பக்கத்தில் தூங்கிட்டே இருந்திருக்காரு. திடீர்னு உருவம் யாருன்னு பார்த்தா Gnanananda சுவாமிகள். டேய் தள்ளி படுறா, உன்னோட கால் வந்து என் கண்ணுல படுது இல்ல அப்படின்ட்டு இருக்காருங்க. இவர் பதறி அடிச்சு போய் எந்திரிச்சு அப்படியே உட்காந்துட்டாருங்க. என்ன அது, நம்ம ரூமுக்குள்ள ஷட்டர் மூடிட்டு தான் நம்ம தூங்குறோம், திடீர்னு சாமி நம்ம வரைஞ்சது சாமி இதுல இருந்து ஏதாவது வந்துட்டாருன்னு அப்படியே அலறி அடிச்சு போய் ஆசிரியர் போய் பார்த்துருக்காருங்க. அந்த கண்ணையும் வரைஞ்சி முழு படத்தையும் வரைஞ்சிட்டு போய் பார்த்துருக்காரு. இவர் இன்னைக்கு இருக்காருங்களா, யாருங்க இவர் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னாச்சுங்கும் போது இதுமாதிரி நைட்டு சாமிகள் வந்து தள்ளிப்படுறா, உன்னோட கால் வந்து என் கண்ணில் படுதுன்னு சொன்னாருங்கும் போது அவங்க ஆசிரியருக்கு அப்படியே விளவெழுத்து போயிடுச்சுங்க. இவ்வளவு நாளா வேண்டிட்டு இருக்க சுவாமிகளோட தரிசனம் உனக்கு கிடைச்சிருக்கப்பா, நீ பெரிய பாக்கியவான்பா அப்படின்னு இருக்காருங்க. ஸோ இன்னைக்கும் இது வந்து சுவாமிகள் ஜீவசமாதி ஆன பிறகு நடந்த நிகழ்வுங்க. இன்னைக்கும் ஏதோ ஒரு வடிவத்துல அவர் முழுமையா ஏத்துக்கிட்டு நமக்கு தெரிந்த பக்தியை வெளிப்படுத்தா நிச்சயம் வந்து சுவாமிகள் நமக்கு வந்து அருளாசி கொடுப்பா அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட மக்கள் சொல்றாங்க. குறிப்பா வந்து சாமி வாழும் காலத்துல வந்து அன்னதானத்தை, இந்த தானத்தை மிகவும் வலியுறுத்திருக்காருங்க. முறம் சோறு படிக்குழம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானானந்த சுவாமிகள் வந்து முறம் சோறு படிக்குழம்பு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கு விருந்து படைச்சிருக்காருங்க சுவாமிகள். அதே மாதிரி சுவாமிகள் வந்து வாழும் காலத்துல எதா இருந்தாலும் ஆண்டவனை வேண்டுவோம், ஆண்டவனை வேண்டுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இறைவனே கதி, இறைவனே பேரு அப்படின்னு நம்ம இறைவனை பரிபூர்ணமா நம்ம வேணும்னா நிச்சயம் எல்லாம் நடக்குங்க. அதுக்கு வந்து ஒரு வழிகாட்டி தான் நம்ம குருமார்கள், siddhargal. தொடர்ந்து அவங்கள நம்ம வழிபடுவோம். எந்த குருவானாலும் வழிபடுங்க. நீங்க எந்த கோயில் வேணுமாலும் செல்லுங்க. ஏதோ ஒரு வகையில் கோயில்கள் இல்லாமல் நமக்கு வழிகாட்டிகள் தான், குருக்கள் இல்லாமல் நம்ம வழிகாட்டிகள் தாங்க. நம்ம ஷார்ட்கட் தான், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சுற்றி சுற்றி வாழ்க்கையில் போயிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலாவை தான் எல்லா குருக்களும் கொடுக்குறாங்க. அதை தான் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். அதனால தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம அடுத்து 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 வேற வேற மகான்கள் நான் பார்க்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. அந்த உங்களோட அனுபவங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நான் டிராவல் பண்ணி அந்த மகான்களை பற்றி நம்ம விரிவாக நம்ம போடலாம். நீங்கள் நிச்சயம் திருவண்ணாமலை போனீங்கன்னா thirukovilur பார்த்துட்டு திருவண்ணாமலை போகலாம். அந்த அளவு thirukovilur விசேஷமான ஒரு ஊருங்க. ஞானானந்த சுவாமிகளோட அனுக்கிரகம் முழுமையா இருக்க ஊர் வந்து திருக்கோவில். அங்க வந்து ஞான ஸ்கந்தர், ஞான விநாயகர், ஞான அம்பாள் அப்படின்னு இந்த ஞானங்கிற பேர்ல வந்து முழுமையா நிறைய விக்கிரகங்கள் வச்சு பெரிய ஒரு கோயில் மாதிரியான அமைப்பு உருவாக்கிற சுவாமிகள். முழுமையா அவர் கைப்பட அந்த உருவாக்கின சிலைகள் அங்க இருக்கு. அவர் பிரதிஷ்டை பண்ண அந்த சிலைகள்லாம் இருக்கு. நீங்க அதை வணங்கிட்டு ஐயாவோட அன்னை மண்டபம்னு சொல்லியிருக்கு. ஐயாவோட திருவுருவ சிலையும் அங்க இருக்கு. ஐயா வணங்கிட்டு பரிபூர்ணமா தியானம் பண்ணிட்டு நீங்க போகலாம். ஒரு இயற்கையான சூழல்ல தபோவனம் அமைக்கப்பட்டு சுவாமிகளோட பரிபூர்ண அருள் மிக்கதான் அங்க திகழுதுங்க. நிச்சயம் அந்த இடத்துக்கு போய் பாருங்க. இன்னைக்கும் வந்து எண்ணற்ற லீலைகளை பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு தடவை நினைச்சாலே மனப்பூர்வ வேண்டினாலோ ஏதோ ஒரு வடிவத்தில் நமக்கு காட்சி தரதா அவங்க பக்தர்கள் சொல்றாங்க. அது மாதிரி இந்த கலிகாலத்துல இந்த நேரத்துல ஒரு எங்கேயா இருக்கலாம், நீங்க நினைச்சா கூட உங்களுக்குள்ள வரலாம். அப்படி ஒரு மிரக்கலான பண்ற மகான் இப்ப நம்ம உணர முடியும். ஆன்ம வழிக்கு பல்வேறு உபதேசங்களையும் அன்பையும் போதித்த சுவாமிகள் வந்து 1977 ஆண்டு வந்து ஜனவரி 9ஆம் தேதி வந்து மகா சமாதி அடைஞ்சிருக்காங்க. அன்பர்களே, வாய்ப்பு இருந்தா திருவண்ணாமலை பக்கம் போனீங்கன்னா ஞானானந்த சுவாமிகள் thirukovilur, அது செல்ற வழியில திருக்கோவில் ஞானானந்த சுவாமிகளோட தபோவனத்துக்கு போங்க. சுவாமிகளோட பரிபூர்ண அருளை பெற்றுட்டு நம்ம வரலாம். இந்த காணொலி இதோட முடிச்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்த காணொலியில இன்னொரு மகானோட நம்ம சந்திக்கலாம். இதை நீங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஊக்கப்படுத்துங்க. ஓகே, நன்றி.